சிந்துராமணி தேவர் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான ஒரு படம் அந்த படம் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா எடுத்துட்டு இருக்கோம் வெளிவர போதும் எடுத்துட்டு வந்திருக்கோம் வெளியே போகுதுன்னு சொல்லி அந்த படத்துல தயாரிப்பாளர் என்று சொல்லிக் கொள்பவர் தொடர்ந்து முக நூல்களில் சமூக நூல்களில் பதிவுகளை செய்கிறார் அதில் அவர் என்ன செய்கிறார் என்றால் காமராஜர் ஐயாவையும் இமானுவேல் சேகரன் ஐயாவையும் தவறுதலாக வேறு செய்கிறாங்களா வே தேவையில்லாமல் செய்கிறாங்களான்னு தெரியல தவறுதலாக பொய்யான தகவல்களை பதிவிட்டு தொடர்ந்து சாதி ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார் அந்த க படத்துக்கு ஒரு ப்ரோமோட் தேவை அந்த படத்துக்கு ஒரு விளம்பரம் தேவைங்கிற அடிப்படையில் பொய்யான தகவல்களை கூறி காமராஜர் ஐயாவை உருவாக்குறதே முத்துராமணி தேவர் தான் அப்படிங்கிற ஒரு பொய்யான தகவல்கள் அப்புறம் ஆட்டு குட்டி கதை குறிப்பாக படங்கள் எடுப்பது போலும் பட்டு சமுதாய இமானுவல் ஐயா சேகரி போன்ற தலைவர்களை பற்றியோ இல்லை காமராஜர் ஐயா போன்ற தலைவரை பற்றியோ தவறாக ஒரு காட்சிகள் கூட இருந்தால் தென் மாவட்டங்களில் மீண்டும் மிகப்பெரிய சாலை கலவர்கள் வெடிக்கும் உண்மையாக அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது